Children, welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள்பயிற்சி ஒன்றில் இருக்கக்கூடிய கணக்குகளை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த பயிற்சியில் நம்ம என்ன லேர்ன் பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அடுக்கு குறிகளும் படிகளும் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய கணக்குகள் வந்து போட போகிறோம். அதனுடைய அடிப்படை கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு பயிற்சி போகும்பொழுது இன்னும் ஈஸியாக இருக்கும். அதாவது இதுதான் வந்து ஒரு ஃபார்மேட், அடுக்குகளும் படு படியும் இருக்கிறது. இதில் இந்த கீழே இருக்கிறது இல்லையா, இந்த எண்ணுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், அடிமானம்னு சொல்லி பேர். மேலே இருக்கிறதுக்கு பேர் என்னென்னா அடுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து அடுக்கை வந்து என்னன்னு சொல்லுவாங்களாமான்னு கேட்டிங்கன்னா படி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த வந்து இந்த ஐந்தினுடைய படி எத்தனைன்னா இரண்டு. அப்போ கீழே இருக்கிற எண்ணுக்கு பேர் அடிமானம், மேலே இருக்கிற எண்ணுக்கு பேர் அடுக்கு. இந்த ஒரு கான்செப்ட் சொல்லலாம். அப்போ இந்த அடுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த கீழே இருக்கிற அடிமான எண் எத்தனை தடவை வந்து காரணியாக, அப்போ இது காரணியாக பயன்படுகிறதுனா இப்போ அஞ்சு பவர் ரெண்டுனா அஞ்சு பெருக்கல் அஞ்சுன்னு சொல்லி ஐந்து வந்து இரண்டு தடவை பெருக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்து இங்கே இருக்குமா என்ன பண்ணுறீங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியமும் குறை அடுக்குகளை கொண்ட படிகளும் சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன பாயிண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, A power e zero equal to ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ A power zero equal to n ஒன்றுன்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுக்கு தெரியும் ஏன்னா வந்து அடிமானம் தெரியும். அப்போ எந்த எண்ணாக இருந்தாலும் அதனுடைய அடுக்கு வந்து ஜீரோனா அதனுடைய மதிப்பு ஒன்றா இருக்கணும். இன்னொரு condition A not equal to zero, அந்த அடிமானம் ஜீரோவாக இல்லாத போது, அடிமானம் ஜீரோவாக இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு நம்பராக இருந்து அதனுடைய அடுக்கு வந்து ஜீரோவாக இருந்தால் அதனுடைய மதிப்பு வந்து ஒன்று. அப்போ ஒன்று பவர் ஜீரோனாலும் ஆயிரம் பவர் ஜீரோனாலும் மைனஸ் ஆயிரம் பவர் ஜீரோனாலும் என்னதான் அதனுடைய மதிப்பு ஒன்றுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இன்னொரு பாயிண்ட் சொல்கிறாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா A power minus m equal to one by A power m, எம்னா plus எம்னு அர்த்தம். அப்போ வந்து ஒரு எண்ணினுடைய அடுக்கு வந்து மைனஸில் இருந்ததுன்னா அதை நம்ம பகுதிக்கு கொண்டு வரும்போது என்ன ஆயிடுது, மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடுது. இப்போ ரெண்டு பவர் மைனஸ் ஒன்றுன்னு சொல்லும்போது கீழே வரும்போது என்ன ஆகுது, ஒன்று பை ரெண்டு பவர் ப்ளஸ் ஒன்று, அந்த ஒன்று போட வேண்டியதில்லை, அதனால் ஒன் பை டூ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. அடுத்தது என்ன தெரிஞ்சுக்கிறோம்னாடா, இப்போ இந்த கணக்கு வந்து நம்ம பயிற்சியில் வரும்பொழுது நம்ம பார்த்துக்கலாம். அடுக்குகளினுடைய விதிகள்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு விதிகள் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பெருக்கல் விதி. பெருக்கல்னா ஏ பவர் எம் பெருக்கல் A power n equal to A power m plus n. அப்படியே படிக்கக்கூடாது. என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அடிமானங்கள் ஒன்றாக இருந்து அடுக்குகள் வேறாக இருந்தால், அப்போ அடிமானங்கள் ஒன்றாக இருந்தால் பெருக்கும் பொழுது அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ரெண்டின் அடுக்கு மூணு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, ரெண்டுலையுமே அடுக்கு அடிமானம் வந்து ரெண்டு இருக்குது, ஒரே எண்ணாக இருக்கிறது. அப்போ அடிமானம் ஒன்றாக இருக்கும்போது ரெண்டு ரெண்டுக்கு பொதுவாக ஒரு ரெண்டு எடுத்து அடுக்கு மூணும் ரெண்டும் என்னன்னு போட்டுறோம், நம்ம அஞ்சுன்னு சொல்லி போட்டுறோம். இதே வகுத்தல், அதாவது பெருக்கல்னா என்ன பண்ணணும், கூட்டணும். வகுத்தல்னு சொல்லும் பொழுது அடிமானங்கள் ஒன்றாக இருந்து அடுக்குகள் மாறுபடும் பொழுது பெருக்கல்னா கூட்டுவோம், வகுத்தல்னா கழிப்போம். அப்போ A power m by A power என்னன்னா ஏ பவர் எம், இந்த என் வந்து பகுதியில் இருக்கிறது மேலே போகும்போது என்ன ஆயிடுது, மைனஸ் என்னன்னு ஆயிடுது.
நெக்ஸ்ட் ஒன் சில்ட்ரன், படி விதின்னு சொல்லி, அதாவது A power m whole power n. ஒரு ஒரு அடிமானத்துக்கு ரெண்டு அடுக்குகள் இருக்கும் பொழுது அந்த ரெண்டு அடுக்கை நம்ம என்ன பண்ணிக்கலாம், பெருக்கிக்கலாம். ஏ பவர் எம் இந்த பெரிய பிராக்கெட் போட்டால் ஹோல், ஹச் டபிள்யூஹெச்ஓஎல்இ ஹோல்னா முழுவதுமாக இன்னொரு அடுக்கு போடு அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு அடுக்கையும் பெருக்கிடலாம். இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மைனஸ் ரெண்டின் அடுக்கு மூணு ஹோல் பவர் ரெண்டுன்னு சொல்லும்போது இந்த மைனஸ் ரெண்டு அப்படியே போட்டு இந்த மூணு ரெண்டையும் பெருக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஆறுன்னு சொல்லி போட்டாங்க. அதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறது நம்ம அப்புறம் பார்ப்போம். சரி, அடுத்து இங்கே ஒரே படிகளை கொண்ட இரு எண்களின் பெருக்கற்பலன் அந்த எண்களின் பெருக்கற்பலனின் படிக்கு சமம் என்ற விதி. அதாவது ஏ பவர் எம் பெருக்கல் பி பவர் எம் சொல்லும் பொழுது இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்ததுன்னா அடிமானங்கள் ஒன்றாக இருந்து அடுக்குகள் வேறுபட்டாக இருந்தால் பெருக்கல்ல கூட்டுவோம். இங்கே என்னன்னா அடிமானங்கள் வேறுபட்டு இருக்கிறது, ஆனால் அடுக்குகள் ஒன்றாக இருக்குதுன்னு சொல்லும் பொழுது நம்ம இந்த அடிமானம் ரெண்டை பெருக்கிட்டு ஒரே ஒரு அடுக்கை மட்டும் நம்ம போட்டால் போதும். இப்போ இந்த பேசிக்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம கணக்கில் போகும்பொழுது நம்ம ஈஸியாக இருக்குது. நம்ம கணக்கு பயிற்சி நடத்தும் போது நான் கொஞ்சம் ஸ்பீடாக போயிடுவேன். இதே வகுத்தல்னு சொல்லும்போது என்ன பண்ணிக்கிறோம், ஏயும் பியும் அடிமானம் மாறி இருக்குது, ஆனால் அடுக்கு ஒன்றுன்னு சொல்லும்போது காமனாக நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். அடுத்தது அறிவியல் குறியீடு அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அறிவியல் குறியீடு அப்படிங்கிறது என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும்னா, உங்களுக்கு இது எயித்து ஸ்டாண்டர்டில் கேட்கலனாலும் பெரிய நீங்கள் இப்போ டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காம்படிட்டிவ் எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சியில் எழுதும்பொழுது எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்கம்மா. அதாவது அறிவியல் குறியீடுன்னு சொல்லும்போது எஸ் இன்ட்டு டென் பவர் ஏங்கிற ஃபார்மேட்டில் எழுதணும். அப்போ இந்த எஸ் என்பது ஒரு எண், அந்த எண் என்னவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லினா ஒன்றுக்கும் பத்துக்கும், அதாவது ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் இருக்கிற ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் இருக்கிற ஒரு எண்ணாக இருக்கலாம். டென் பவர் ஏன்னு சொல்லும்போது இந்த ஏ அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மிகை அல்லது குறைமுழு. அப்படின்னா டென் பவர் ஏங்கிறது வந்து ஏங்கிறது வந்து மைனஸ் எண்ணாகவும் இருக்கலாம், ப்ளஸ் எண்ணாகவும் இருக்கலாம். அப்படிங்கிற இது அறிவியல் குறியீட்டினுடைய ஒரு format S into ten power A. S என்பது ஒன்று முதல் பத்துக்குள்ள ஏதாவது ஒரு எண்ணாக இருக்கலாம். அதே மாதிரி டென் பவர் ஏ இல்லை அந்த ஏ என்பது வந்து ஒரு மிகை எண்ணாகவும் இருக்கலாம், குறை எண்ணாகவும் இருக்கலாம். இங்கே அறிவியல் குறியீட்டில் எழுதுறதுக்கு வந்து உங்களுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காடா. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அறிவியல் குறியீடுன்னு சொல்லும்போது எஸ் இன்ட்டுன்னு சொல்லும்போது புள்ளிக்கு வந்து லெஃப்ட் சைடில் ஒரே ஒரு எண்ணு தான், முழு எண்ணு தான் வந்து இருக்கணும். ஒரே ஒரு எண், முழு எண்ணுங்கிறத விட ஒரே ஒரு இயல் எண்ணு தான் இருக்கணும். அப்போ மற்றதெல்லாம் டென் ப இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். இப்போ எக்ஸாம்பிள் என்னென்னா ஒரு சிம்பிளான மெத்தடு. புள்ளி இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற புள்ளி லெஃப்ட் சைடு தாண்டி போகுதுன்னா பத்தின் அடுக்கு எத்தனை ஸ்தானம் தள்ளி போகுதோ ப்ளஸ் போட்டுக்கணும். நாலு நம்பர் தள்ளி போனால் பத்தின் அடுக்கு நாலு. இங்கே இருக்கிற புள்ளி ரைட் சைடு வருதுன்னா நாலு நம்பர் தள்ளி வந்தால் பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டு நம்ம பயிற்சிக்கு போகலாம். எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக நம்ம என்னது ஜீரோ அல்லாத ஒரு எண்ணுக்கு பக்கத்தில் இருக்கணும். அப்போ இந்த புள்ளி இங்கே இருக்கிறது ஒன்று ரெண்டு தள்ளி இங்கே வந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஒன்றுக்கு அடுத்து வந்ததுன்னு வச்சுக்க, ஒன்று புள்ளி ரெண்டு மூணு ஆயிருமா? அப்போ நம்மளுக்கு என்ன எத்தனை தள்ளி வருது, ஒன்று ரெண்டு மூணு தள்ளி வருது. எத்தனை எங்கிட்டு தள்ளி வருது, வலது பக்கம் தள்ளி வருது. நான் என்ன சொன்னேன், வலது பக்கம் தள்ளி வந்தால் டென் பவர் மைனஸ்ன்னு போட்டுக்கணும். அப்போ இங்கே இங்கே இருக்கிற புள்ளி இங்கே வந்துடுச்சுன்னா அந்த முன்னாடி இருக்கிற ஜீரோக்கு வேல்யூ இல்லை. ஒன்று புள்ளி ரெண்டு மூணு இன்ட்டு மூணு நம்பர் தள்ளி வந்ததுனால பத்தின் அடுக்கு மூணு. சப்போஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புள்ளி இங்கே வந்தால் ஒரு நம்பர் தள்ளி வந்தாவே போதும். அப்போ ஒன்று புள்ளி ரெண்டு மூணு இன்ட்டு ஒரு நம்பர் தள்ளி வர்றதுனால பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்றுன்னு சொல்லி எழுதிடுறோம். இங்கே பாருங்கம்மா, புள்ளி ஆக்சுவலாக இங்கே இந்த பக்கம் போகணும், லெஃப்ட் சைடு போகணும் ஒன்று புள்ளின்னு. அதாவது அப்போ என்ன ஆகுதுன்னா லெஃப்ட் சைடு ஒரு நம்பர் தள்ளி போகுது. லெஃப்ட் சைடு போனால் டென் பவர் ப்ளஸ்ஸாக, ஒரு நம்பர் தள்ளி போகிறனால டென் பவர் ஒன்றுன்னு சொல்லி போடலாம். இன்னும் ஒரே ஒரு கணக்கு பார்க்கலாம். இப்போ எந்த கணக்கு பார்த்தீங்கன்னா புள்ளி எங்கே இருக்கிறதா மீனிங்னா இந்த இங்கே புள்ளி ஜீரோன்னு அர்த்தம். அப்போ எங்கே போகணும்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கிறது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தள்ளி இந்த ஒன்றுக்கு ரெண்டுக்கு நடுவில் போகணும். எங்கே அப்போ டென் பவர் ஆறு ப்ளஸ் ஆறா மைனஸ் ஆறா? நான் லெஃப்ட் சைடு தள்ளி வரதுனால ப்ளஸ் ஆறு. நம்ம இதை பயிற்சியில் பார்க்கும்பொழுது இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். சரியா? இப்போ பயிற்சியில் நம்ம வந்து ஒன்றாவது கணக்கு இரண்டாவது கணக்கு மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிஹியா கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு சொல்லிட்டு மைனஸ் ஒன்று இரட்டை ம மைனஸ் ஒன்னின் அடுக்கு இரட்டை முழு எண் என்பது ஒன்று. அப்போ கணக்கு பார்த்தா தான் என்னமோ இருக்குது, ஆனால் போட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னாடா, மைனஸ் ஒன்று அடிமானமாக வச்சுக்கோங்க, அடுக்கு வந்து இரட்டை எண்ணாக தான் இருக்கணும், முழு எண்ணாக தான் இருக்கணும். நான் என்ன பண்ணுறேன்னா இரண்டு நாலு ஆறு எட்டு இதெல்லாம் இரட்டை எண்கள் தான்மா. அப்போ நான் ரெண்டு போட்டேன்னா என்ன மீனிங்னா மைனஸ் ஒன்று ரெண்டு தடவை பெருக்கணும், மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று. அப்போ மைனஸே மைனஸையும் பெருக்கினா ப்ளஸ்ஸு, ஒன்றே ஒன்றே பெருக்கினா ஒன்று. சப்போஸ் நாலு போட்டேன்னா மைனஸ் ஒன்று நாலு தடவை பெருக்கணும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், மடி ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், மடி மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். ஃபைனலாக என்ன தான் வருது? ப்ளஸ் ஒன்று தான் வருது. இந்த மைனஸ் ப்ளஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் லோயர் கிளாஸஸில் படித்து வச்சுருப்பீங்க. ஒரே குறிய பெருக்கினாலோ வகுத்தாலோ வந்து அதே தான் வரும். ப்ளஸ்ஸையும் ப்ளஸ் ப்ளஸ் வரும், ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கினாலும் வகுத்தாலும் ப்ளஸ்ஸு, மைனஸே மைனஸே வகுத்தாலும் பெருக்கினாலும் ப்ளஸ் வரும். மாறுபட்ட குறினா மைனஸ். அது ஒரு சின்ன கான்செப்ட். ஸோ ஆன்சர் வந்து ஒன்று. ஏ ஈக்குவல் டு ஜீரோ எனில் A power zero equal to என்ன? நம்ம வந்து எனிதிங் எந்த என் பவர் ஜீரோனாலும் ஒன்றுன்னு சொல்லி இப்போ தானே பார்த்தோம். அடுத்து நாலின் அடுக்கு மைனஸ் மூணு பெருக்கல் அஞ்சின் அடுக்கு மைனஸ் மூணு என்னன்னு கேட்டிருக்கா. இது நம்ம ஒரு விதி பார்த்தோம். என்ன பார்த்தோன்னு சொல்லி சொன்னோம்னா ஏ பவர் எம் பெருக்கல் பி பவர் எம், அதாவது அடுக்குகள் ஒன்றாக இருந்து அடிமானங்கள் வேறாக இருக்கும் பொழுது அந்த அடிமானங்கள் இரண்டையும் பெருக்கி விட்டு ஏபினா என்ன மீனிங், ஏ பெருக்கல் பி, அந்த அடுக்கு அப்படி போட்டோம்னா அப்போ அடிமானம் இங்கே நாலு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, நாலஞ்சு எவ்வளவு இருபது. இந்த மைனஸ் மூணு அப்படியே கொண்டு வந்துடுறோம். அடுத்தது இந்த கணக்கு மைனஸ் ரெண்டின் அடுக்கு பவர் மைனஸ் ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. இதை நான் எப்படி போடுறேன்னாடா, நம்ம இன்னொன்று பார்த்தோம். என்ன பார்த்தோன்னு கேட்டிங்கன்னா A power minus M equal to ஒன்று பை ஏ பவர் எம் சொன்னோம். அதாவது அடுக்கு மைனஸில் இருக்கும்போது அதை ஒன்று பைன்னு கொண்டு வரும்போது ப்ளஸ் ஆயிரும். அதனால் நான் மைனஸ் ரெண்டின் அடுக்கு மைனஸ் ஏழுங்கிறத எப்படி கொண்டு வரேன்னா ஒன்று பை மைனஸ் ரெண்டின் அடுக்கு ப்ளஸ் ஏழு. சில குழந்தைங்க அதாவது கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு சொல்லுவீங்க. கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறேன்னு என்னடா தங்கா, இப்போ இந்த ஒன்று பை மைனஸ் ரெண்டு அப்படி கொண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு அப்படியே வச்சுட்டு அடுக்கு தான் மைனஸ் ப்ளஸ் ஆகும், ப்ளஸ் மைனஸ் ஆகும். சில குழந்தைங்க என்ன பண்ணால் அந்த மைனஸே என்ன பண்ணிருக்காங்க, மைனஸ் ரெண்டின் அடுக்கு மைனஸ் ஏழுங்கிறத ரெண்டு அடுக்கு ஏழுன்னு கொண்டு வந்துடுவீங்க. அப்போ கணக்கு என்ன ஆயிரும்? தப்பாயிரும். சொ சொல்லும் பொழுது என்ன பண்ணிக்கணும்? அடுக்கு மைனஸாக இருந்தால் பகுதியில் வரும்பொழுது அடுக்கு ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ அடுக்கு மட்டும்தான் ப்ளஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ எழுதும் போது ஈஸியாக இருக்கும். அப்போ ஒன்றுக்கு ஒன்று போட்டுறேன். மைனஸ் ரெண்டின் அடுக்கு ஏழுனா மைனஸ் ரெண்டை ஏழு தடவை பெருக்கணும். இன்னொன்று புரிஞ்சுக்கோங்க, மைனஸை மைனஸ் பெருக்கிட்டே போகும் பொழுது ஒற்றை ஒற்றை இலக்கங்கள் ஒற்றை எண்ணில் அடி எண்ணிக்கையில், அதாவது மூணு தடவை அஞ்சு தடவை ஏழு தடவை பெருக்கினா கடைசியில் என்ன தான் வரும்? உனக்கு மைனஸ் தான் வரும். சரியா சில்ட்ரன்? கடைசியில் என்ன வருது? மைனஸ் வரும். ஏழு ரெண்டு தடவை பெருக்கினா இரண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பதினாறு பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ரெண்டு நூற்றி இருபத்தெட்டு. நான் மைனஸ் இங்கே சென்டரில் போட்டேன். உங்கள் புக்கில் என்ன போட்டிருக்காங்கன்னா மைனஸ் ஒன்று பை நூற்றி இருபத்தெட்டுன்னு போட்டிருக்காங்க. மைனஸ் மேலே கொண்டு போனாலும் கீழே கொண்டு போனாலும் சென்டரில் கொண்டு போனாலும் அதனுடைய வேல்யூ அப்படி தான் வரும். அடுத்து அஞ்சாவது கணக்கு பார்க்கலாமாடா. அஞ்சாவது கணக்கு மைனஸ் ஒன்று பை மைனஸ் ஒன்று பை மூணின் அடுக்கு மைனஸ் அஞ்சு வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி என்ன பண்ணிக்கலாம்? இந்த அடுக்கு போகும்போது ஒன்று பைன்னு கொண்டு வரும்போது இந்த மைனஸ் ஒன்று பை மூணு அப்படியே வச்சுக்கணும். இந்த மைனஸ் அஞ்சு மட்டும் ப்ளஸ் அஞ்சாயிரம். அப்போ என்ன மீனிங்கு? ஒன்று பைன்னு போட்டு ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று பை மூணு எத்தனை தடவை பெருக்கணும்? அஞ்சு தடவை பெருக்கணும். சரியா? இது இங்கே இருக்கட்டும், நான் உங்களுக்கு தனியாக போட்டு காமிக்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்று பைன்னு போட்டுட்டு மைனஸ் ஒன்று பை மூணு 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 இப்படி ப்ராக்கெட் போட்டோம்னாவே என்ன மீனிங்னா பெருக்கிறதுன்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் இன்னொரு பெருக்கல் போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாமையே போடலாம். அடுத்து ஒன்று போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கிறேன்? ஒற்றை இலக்கத்தில் பெருக்கும் பொழுது மைனஸ் என்ன ஆயிரும்? மைனஸ். அப்போ மைனஸ் ஒன்று அஞ்சு தடவை இருக்கிறனால ஃபைனலாக மைனஸ் ஒன்று வரும். மும்மூணு ஒம்பது ஒம்பத்தி மூணு இருபத்தேழு இருபத்தி ஏழு மூணு எண்பத்தொன்று எண்பத்தொன்று மூணால் இருக்குன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு. இன்னொரு ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, இது என்ன மீனிங்னா ஒன்றை வந்து மைனஸ் ஒன்று பை நான் இரநூத்தி நாற்பத்தி மூணால் வகுக்கணும்னு அர்த்தம். நம்மளுக்கு இன்னொன்று தெரியும், வகுத்தல் என்பது பெருக்கலின் தலைகீழே. அப்போ இந்த ஒன்று அப்படியே போட்டு பெருக்கலாக வகுத்தலுக்கு இந்த வகுத்தலுக்கு பதிலாக நான் பெருக்கல் போட்டேன்னா மைனஸ் ஒன்று பை இரநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறது இரநூத்தி நாற்பத்தி மூணு பை மைனஸ் ஒன்றுன்னு ஆயிரும். ரைட்டாம்மா? அப்போ ஒன்று இரநூத்தி நாற்பத்தி மூணையும் பெருக்கினா இரநூத்தி நாற்பத்தி மூணு பை மைனஸ் ஒன்று. மைனஸால் பெருக்குனா என்ன தான் வரும்? மைனஸ் தான் வரும். அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்னது? மைனஸ் இரநூத்தி நாற்பத்தி மூணு. நீங்கள் உங்கள் புக்கில் ஆன்சர் மட்டும் குறித்து படிக்காமல் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் நோட்டில் சைடில் போட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே சில்ட்ரன். அப்போ நம்ம ஒன்றாவது கணக்கு ஃபுல்லாக பார்த்துட்டோம். இரண்டாவது கணக்கு பாருங்கள். எட்டின் அடுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை அறுபத்தி நாலு எனில் எக்ஸின் மதிப்பு மைனஸ் எட்டுங்கிறாங்க. கொஞ்சம் பாருங்கள். அப்போ எட்டு எக்ஸ் எட்டின் அடுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை அறுபத்தி நாலு. இந்த எட்டின் அடுக்கு எக்ஸ் அப்படி வச்சுட்டு ஈக்குவல் டு ஈக்குவல் டு அப்படி போட்டு ஒன்று பை அறுபத்தி நாலுங்கிறது எட்டு ஸ்கொயர்னு போடலாமா? அப்போ எட்டு ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? எட்டு பெருக்கல் எட்டா? எட்டு எட்டு அறுபத்தி நாலு தானே. அப்போ இந்த அறுபத்தி நாலுங்கிறது எப்படி எழுதலாம்? எட்டு பெருக்கல் எட்டுன்னு எழுதலாம். இந்த எட்டு பெருக்கல் எட்டுங்கிறது எப்படி எழுதலாம்? எட்டு ஸ்கொயர்னு எழுதலாம். அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா எட்டின் அடுக்கு எக்ஸ் நம்மளுக்கு தெரியும். அதாவது ஏ பவர் மைனஸ் எம்னா ஒன் பை ஏ பவர் எம்னு எழுதுகிறோம். அதே மாதிரி ஒன்று பை ஏ பவர் மைனஸ் எம்னு சொல்லி சொன்னோம்னா அது போகும்போது மேலே என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். புரியுதா உனக்கு? அப்போ இந்த எட்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு மேலே போகும்பொழுது என்ன, ஒன்று பை எட்டின் அடுக்கு ரெண்டுங்கிறது மேலே போகும்போது எட்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. அப்போ அடிமா அடு சமக்குறிக்கு இருபுறமும் அடிமானங்கள் சமமாக இருக்கும்போது அடுக்குகளும் சமமாக. அப்போ இது இது எட்டுன்னா எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? மைனஸ் ரெண்டு. அவங்க மைனஸ் ரெண்டு தானே கொடுத்துருக்காங்க, அதனால் அது வந்து சரி. இரண்டாவது கணக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு அடுக்கு மைனஸ் ஒன்று பை நாலு பிறகு நாலு ஸ்கொயர்னுடைய சுருங்கிய வடிவம் ஒன்று பை நாலு. இது கொஞ்சம் கவனமாக கவனிங்க. இப்போ இது கொடுத்துட்டாங்களா, நான் என்ன பண்ணுறேன், மை அடுக்கு மைனஸ் இருக்கனால ஒன்று பைன்னு கொண்டு வரும்போது என்ன ஆகும், இரநூத்தம்பத்தாறின் அடுக்கு ஒன்று பை நாலு வந்துருமா? இந்த நாலு ஸ்கொயர் அப்படி போட்டுக்கிறேன். அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா இரநூத்தம்பத்தாறு இருக்குல்லம்மா, இரநூத்தம்பத்தாறு வந்து நீ நாலால் வகுத்துட்டே போனேன்னா நானாங்கு பதினாறு, பதினாறு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு நாலு இரநூத்தம்பத்தாறு. அப்போ அதை என்ன பண்ணலாம்னா நாலு பவர் நாலுன்னு எழுதலாம். சரியா? அப்போ இந்த இரநூத்தம்பத்தாறு போல் நாலு பவர் நாலு, இந்த ஆல்ரெடி இருக்கிற ஒன்று பை நாலு பெருக்கல் போட்டாச்சு. அடுத்து இந்த நாலு நாலு கேன்சல் ஆயிருமா, போயிட்டேன்னா மீதி என்ன இருக்குது, ஒன்று பை நாலு தான் இருக்குது. இந்த நாலு ஸ்கொயர் இருக்குது. அதாவது எப்படி நாலு நாலு கேன்சல் ஆயிருன்னு சொல்கிறேன். இப்போ நாலு பவர் நாலு பெருக்கல் ஒன்று பை நாலுன்னு இருக்குது. அப்போ நாலு நாலு கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்னதான் வரும் உங்களுக்கு, நாலு பவர் ஒன்றுன்னு வரும். அதனுடைய மதிப்பு என்ன தான், நாலு. அதனால தான் என்ன பண்ணிட்டேன், இந்த ஒன்று அப்படியே போட்டு பைக்கு பை போட்டு இதை என்ன ஆயிடுச்சு, பெருக்கல் நாலு ஸ்கொயர். அடுத்த மீனிங் ஒன்று பை நாலு அப்படியே போட்டு நாலு ஸ்கொயர்னால் நாலு ரெண்டு தடவை பெருக்கணும், நாலு பெருக்கல் நாலு. இந்த நாலு இந்த நாளை கேன்சல் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நாலு இருக்குது. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஒன்று பை நாலுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அது தவறு. உங்களுடைய மூணாவது கணக்கு படி விதியை பயன்படுத்தி படி விதியை பயன்படுத்தி மூணின் அடுக்கு ஏழு மூணின் அடுக்கு ஏழு power minus two equal to மூணு பவர் அஞ்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ரெண்டு அடுக்கு இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம் நம்ம, ஏழு ரெண்டு பதினாலு, மூணின் அடுக்கு மைனஸ் பதினாலுல வந்திருக்கணும். இவங்க என்ன சொல்கிறாங்க, மூணின் அடுக்கு அஞ்சுன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால தவறு. சரியாம்மா? மைனஸ் பதினாலு வந்தால் வந்ததுனால தவறு. ரெண்டு அடுக்கு மைனஸ் பதினாலு திட்ட வடிவம், அதாவது ரெண்டு அடுக்கு ரெண்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு மைனஸ் நாலுங்கிறத வந்து இப்படி சொல்கிறாங்க. நான் ரிவர்ஸில் வச்சுக்கிறேன். இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டு யோசிச்சு பாருங்கள். இங்கே இருக்கிற புள்ளி எங்கே போகணும்னா இங்கே போகணும். அதாவது ரெண்டு புள்ளி ஜீரோ இன்ட்டுன்னு போகணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பர் தள்ளி போகணும், வலது பக்கம் தள்ளி போகணும். அப்போ பத்தின் அடுக்கு வலது பக்கம்னா என்ன பண்ணிக்கணும், மைனஸ் போட்டுக்கிறோம். அப்போ ரெண்டு பெருக்கள் பத்தின் அடுக்கு மைனஸ் நாலுன்னு வருது. ரைட், சரிதான், அவங்க கொடுத்தது சரி. இதை வந்து அறிவியல் குறியீடு இது கொடுத்துக்கு நீங்கள் அங்கே பார்க்காமே சொல்லுங்கள். இந்த புள்ளி எங்கம்மா போகணும், ஒன்று ரெண்டு தள்ளி இங்கே போகணும். அதான் நம்மளோட கருத்து என்ன, அந்த ஒரு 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 இயல் எண்ணுக்கு அடுத்து புள்ளி வரணும். அப்போ இங்கே இருக்கிற புள்ளி இங்கே போகணும். எத்தனை நம்பர் தள்ளி, ரெண்டு நம்பர். அப்போ பத்தின் அடுக்கு ரெண்டு, ரெண்டு நம்பர் தள்ளி போனால் பத்தின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டா மைனஸ் ரெண்டா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கும் பொழுது லெஃப்ட் சைடு வந்தால் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ப்ளஸ் போடணும். அப்போ நம்மளுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று புள்ளி போட்டுட்டு மீதியெல்லாம் அப்படியே புள்ளி வைக்காம வந்துடணும். பத்து ரெண்டுக்கு ப்ளஸ் ரெண்டுன்னு வந்தீங்கன்னா புள்ளி வந்து லெஃப்ட் சைடு போகுது, அவங்க மைனஸ் டூன்னு கொடுத்ததுனால தவறு. இப்போ ஒன் மார்க் கொஸ்டின்ஸாக இருந்தாலும் ஒவ்வொன்றையும் ரீசனோட காரணங்களோட படிங்க. நீங்கள் நம்ம வந்து அடுத்தடுத்த கணக்குகளை இந்த பயிற்சியில் போக போட போகிறோம். அப்படி போட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த முன்னாடி பாடத்தில் இருக்கிற கான்செப்ட் சொல்லி நடத்துனது ப்ளஸ் ஒன்றாவது ரெண்டாவது கணக்குக்குரிய பேசிக் தெரிஞ்சுட்டு இந்த மூணாவது வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். சப்போஸ் நம்மளோட சேனலில் எடுத்தோடனே பின்னாடி இருக்கிற வீடியோஸ் பார்க்குறேன்னு சொல்லி சொல்லும் பொழுது ஒன்றாவது கணக்கு ஃபஸ்ட் இது இந்த ஒன்று புள்ளி ஆறில் இருக்கிற ஃபஸ்ட் வீடியோவை பார்த்துட்டு பார்க்கும்பொழுது ஈஸியாக இருக்கும். Thank you children.